ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா தான் இருப்பீங்க, நல்லா தான் இருக்கணும். உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னி எப்படி போயிட்டு இருக்கு? எவ்வளோ வெயிட் குறைஞ்சிருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. உங்களை ஒரு சிலர் அடிக்கடி என்கிட்ட சொல்வீங்க, கமெண்ட்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி, அக்கா உங்களோட வீடியோ நான் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கேன், டெய்லி உங்கள் வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா தான் நான் அடுத்த வேலை செய்வேன் அப்படின்ட்டு. அப்போ எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, என்னோட வெயிட் லாஸ் ஜேர்னிக்காக நான் வந்து வீடியோ போடுறேன், ஆனால் இதை வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருக்கேன், அதை விட முக்கியமான விஷயம் அடுத்த வேலையை நான் அதுக்கப்புறமா தான் பார்க்குறேன்னு சொன்னாங்க. இதில் என்ன இருக்குது இவ்வளோ விஷயம்? அப்போ நான் வெயிட் குறையிறதுல இவங்களுக்கு இவ்வளோ சந்தோஷமா அப்படிலாம் என் மனசில் தோணியிருக்கேன். ஆனால் உங்ககிட்ட கேட்டதில்லை. ஆனால் எத்தனை பேர் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக வீடியோ போடாமல் இருக்கிறது எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. என்னடா நம்ம ரெகுலராக ஒரு டூ ஹண்ட்ரட் டேஸ் வந்து டெய்லி வீடியோ போட்டுட்டு இருந்த ஆள் இப்போ வந்து நான் வீடியோ போடலை அப்படின்னும் போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். இன்னைக்கு ஒரு முக்கியமான ரெண்டு விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்ன நீங்களும் என்ன மாதிரியே எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஹெல்த்தியாக ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பேர், வயசு, ஹைட்டு, வெயிட்டு டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது மெடிக்கல் இஷ்யூ இருக்கா, டேப்லெட் எதுக்காவது எடுத்துக்கிறீங்களா அப்படின்ற டீட்டெயிலையும் சொல்லுங்கள். நீங்களும் என்ன மாதிரி ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம் வாங்க. நீங்கள் அடிக்கடி என்கிட்ட கேட்ட ரெண்டு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் நேரத்தில் ஒர்க் அவுட் பண்ணலாமா? அப்போ எது மாதிரி டயட்டை நம்ம ஃபாலோ பண்ணணும் வெயிட் லாஸ் பண்ணும் பொழுது? இதுதான் நிறைய பேர் கேட்குற விஷயம். ஏன்னா மாதம் மாதம் வந்து இந்த பீரியட்ஸ் டைமில் அந்த ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் நான் வந்து ஒர்க் அவுட் எதுவும் பண்ணலை, ஏன்னா எனக்கு ஆல்ரெடி பெயினாக இருக்குது அதனால் பண்ணலை, ஃபுட்டும் நான் சரியாக எடுத்துக்கல, டயட்டை சரியாக ஃபாலோ பண்ணாததுனால எனக்கு வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. நார்மலாகவே எல்லாருமே சொல்கிறாங்க பீரியட்ஸ் டைமில் வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் எனக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆச்சா? இந்த கொஷின் கேட்காத ஆட்களே கிடையாது. ஏதோ ஒன்று ரெண்டு பேர் வேணால் கேட்காம இருந்திருப்பீங்க, ஆனால் நிறைய பேர் கேட்ட விஷயம் இது மட்டும்தான். உங்ககிட்ட நான் தெளிவாக சொல்கிறேம்மா, மாதவிடாய் டைம்ல உடல் பயிற்சி செய்யக்கூடாது அப்படின்னு கிடையவே கிடையாது. நீங்க தாராளமா உடல் பயிற்சி செய்யலாம். நார்மலா வந்து இந்த வெயிட் லாஸ் பண்ண வந்தவங்கள வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தவங்க தான். உங்களுக்கு குழந்தை எப்படி பிறந்தது? நார்மல் டெலிவரியா இருக்கலாம், ஆப்ரேஷனா இருக்கலாம், இல்லை ஆயுத கேஸா இருக்கலாம். எந்த மெத்தட்ல உங்களுக்கு குழந்தை பிறந்திருந்தாலும் அதுக்கான ஒரு வலி இருக்க தானே செய்யுது. அந்த வலியே தாங்கின உங்களால ஒரு மாதவிடாயில இருக்கக்கூடிய வலியை தாங்க முடியாதா? நீங்க சொல்லுங்க. ஏன்னா இதுக்கு போய் நம்ம மற்றவங்களை வந்து எக்ஸாம்பிளுக்கு எதுவும் கேட்க தேவையில்ல, நமக்கு நாமே கேட்டுக்கலாம்.
நம்ம குழந்தை பெற்றவங்க ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய வலியை விட மாதவிடாயில வரக்கூடிய வலி பெரிய வலியா? வலிக்க தான் செய்யும், இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி வலிக்கும். ஒரு சிலருக்கு வயிறு வலிக்கலாம், ஒரு சிலருக்கு இடுப்பு வலிக்கலாம், ஒரு சிலருக்கு கை கால் வலிக்கும், ஒரு சிலருக்கு செஸ்ட் வலிக்கும். வலி இல்லாம இருக்காது. ஆனா அது ஒரு பெரிய விஷயமா நம்ம ஏன் எடுத்துக்கணும்? எப்பவுமே ஒரு பொருளை நம்ம கண்ணு கிட்ட வச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மற்ற எதுவுமே நமக்கு தெரியாது. அதுதான் ரொம்ப பெரிய விஷயமா தெரியும். அது கொஞ்சம் தள்ளி வச்சு பாருங்க, அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. அதே மாதிரிதான் இதுவும். நம்ம ஒரு வெயிட் லாஸ் ஜேர்னில வந்துட்டோம். அந்த நடுவில் ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் கேப் எதுக்கு? உடற்பயிற்சி செய்யுங்க. இன்னும் பாத்தீங்கன்னா இந்த மாதவிடாய் டைம்ல உடற்பயிற்சி செய்யறது நமக்கு இன்னும் நல்லது. ஃபர்ஸ்ட் ஒரு மாசம் உங்களுக்கு வலிக்க தான் செய்யும். ஆனா இதுவே அடுத்த மாசம் நீங்க தொடர்ந்து அதே மாதவிடாய் டைம்ல உடற்பயிற்சி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அந்த உடல் வலியோ வயிற்று வலியோ இடுப்பு வலியோ உங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து மாதவிடாய் டைம்ல வந்து வெயிட் இன்க்ரீஸ் தான் ஆகும். இதெல்லாம் நீங்க மனசுல போட்டு குழப்பிக்கிறதாமா காரணம். நீங்க நார்மலா உங்களுக்கு என்ன பிடிச்சதோ நீங்க சாப்பிடுங்க. உங்க டயட்டுக்கு நீங்க என்ன ஃபாலோ பண்றீங்களோ, காலையில என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ, இல்ல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன சாப்பிடணும், லஞ்சுக்கு என்ன பண்ணணும், நீங்க மற்ற நாட்கள்ல டயட்டுக்கு என்ன ஃபுட் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க அழகா மாதவிடாய் காலங்கள்ல எடுத்துக்கலாம். உடற்பயிற்சி மற்ற நாட்களை விட ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கம்மியா வேணா பண்ணுங்க, தவறு நான் சொல்ல மாட்டேன். ஆனா பண்ணாம இருக்காதீங்க. ஏன்னா நிறைய பேரு பயந்து நான் பண்ணல, ப்ளீடிங் அதிகமாகும், அதனால நான் பண்ண மாட்டேன். ஆமா, நீங்க உடற்பயிற்சி பண்றதுனால ப்ளீடிங் அதிகமாகும், உள்ள இருக்க கழிவுகள்லாம் வெளியே வருதுன்னு நினைச்சுக்கோங்கம்மா. அதை பத்தி ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க வேணா இந்த மாசத்துல இருந்து உங்க பீரியட்ஸ் டைம்ல உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஒர்க் அவுட் பண்ணுங்க. இதே அடுத்த மாசம் உங்களுக்கு நீங்க அதே எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த பெயின் இருக்காது. நம்ம இத்தனை நாள் தவறு பண்ணிட்டோமே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அதனால மாதவிடாய் காலங்கள்ல நீங்க வந்து டயட்டை வந்து நிறுத்த வேண்டாம், எக்ஸசைஸ் பண்ணாம இருக்க வேண்டாம். தாராளமா எப்பவும் போல உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னியை தொடருங்க. புரிஞ்சுதா நான் இப்ப சொன்னது? ரெண்டாவது விஷயம், எந்த டைம்ல உடற்பயிற்சி செய்யறது? காலையில செஞ்சாதான் நல்லதா, இல்லைன்னா டைம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம செய்யலாமா? இந்த கொஸ்டின் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையில செய்யறது ரொம்ப நல்ல விஷயம். நார்மலா பசங்களை என்ன சொல்லுவோம் நம்ம? ஏய் காலையில எழுந்த உடனே ஃப்ரெஷ் ஆயிட்டு முதல்ல படிங்க, அப்பதான் மனசுல பதியும். அதே மாதிரிதான் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் காலையில நம்ம எழுந்த உடனே செய்யக்கூடியது உடம்புக்கு நல்லது. அதுவும் முக்கியமா உடற்பயிற்சி அப்படின்றது காலையில பெஸ்ட். அப்ப மத்தவங்க எல்லாம் வந்து மத்தியானம் பண்றாங்க, சாயங்காலம் பண்றாங்க, நீங்க கூட பண்ண சொல்லியிருக்கீங்களே அப்படின்னா ஒவ்வொருத்தரோட குடும்ப சூழ்நிலை, அப்போ டைம் கிடைக்காம இருக்கும். வேலைக்கு போகிறவங்க அவசர அவசரமாக வேலையை இது பண்ணிட்டு கிளம்பணும் அப்படின்போது காலையில் குறிப்பிட்ட டைம் தான் அவங்களால ஒர்க் அவுட் பண்ண முடியும். அப்போ மீதியை வந்து ஈவினிங் பண்ணுவாங்க. ஏன்னா சுத்தமாக உடல் உழைப்பே எதுவுமே இல்லாமல் இருக்கிறத விட கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது பண்ணட்டுமே அப்படின்றதுனால தான் மாற்றி கொடுக்குறது. ஏன்னா ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, யோகா சென்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் நமக்கு வந்து குறிப்பிட்டு கொடுத்துருக்காங்களே, அப்போ அதெல்லாம் என்ன அப்படின்ட்டு. இப்போ ஒரு குறிப்பிட்ட டைம்ல இத்தனை பேர் தான் பண்ணணும், அங்கே இடம் இவ்வளோதான் இருக்குன்னா அத்தனை பேர் தான் சேர்க்க முடியும் அவங்களால. அவங்களுக்கு ஸ்பேஸ் நிறைய இருந்து அவங்க ஆட்கள் கேட்கறதா இருந்தால் முக்கியமாக காலையில தான் செய்ய சொல்லுவாங்க. உடற்பயிற்சி அப்படின்றது காலையில செய்யறது நல்லதுமா. சப்போஸ் உங்களால் அந்த டைம்ல முடியல அப்படின்னும் பொழுது கிடைச்ச நேரத்தில் செய்யுங்க, தவறு கிடையாது. முக்கியமா வெயிட் லாஸ் பண்ணும்பொழுது வாக்கிங்கை நீங்க அவாய்ட் பண்றது நல்லது. வாக்கிங் நான் போகவே கூடாதுன்னு சொல்ல வரல, அதை விட நீங்க எக்ஸசைஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். வாக்கிங் அப்படின்றது உங்களோட ஐடியல் வெயிட் வந்ததுக்கு அப்புறமா உங்களோட வெயிட்டை மெயின்டைன் பண்றதுக்கு நீங்க வாக்கிங் போகலாம். மற்றபடி உங்களோட வெயிட் லாஸ் பண்றீங்க அப்படின்னும் பொழுது எந்த அளவுக்கு நீங்க வந்து ஒர்க் அவுட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க பாடி வந்து நல்லா ஃபிட்டா இருக்கும். சரிங்களா? அதனால முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே நீங்க ஒர்க் அவுட் பண்றதுக்கு பாருங்க. ஒரு சிலர் இன்னும் சொல்றீங்க, எனக்கு காலையில சீக்கிரம் எழுந்துக்க முடியல அப்படின்ட்டு. இப்ப நீங்க காலையில ஒரு அஞ்சு மணிக்கு நீங்க எழுந்துக்கிறவங்களாக இருந்தா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்ன எழுந்துக்கோங்க. ஒரு நாலு நாள் அலாரம் வச்சு எழுந்துக்கோங்க. அஞ்சாவது நாள் ஆட்டோமேட்டிக்கா நீங்க அந்த டைம்ல எழுந்துடுவீங்க. உங்களுக்காக உங்களுக்காக ஒரு அரை மணி நேரம் முன்ன எழுந்து அந்த ஒர்க் அவுட் செய்யலாம் இல்லையா? ஏன்னா வேலைக்கு போறவங்க கூட இப்ப காலையிலயும் செய்யறாங்க, நைட்டும் செய்யறாங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையில பண்ணுங்க. காலையில பண்றது தான் பெஸ்ட். டைம் கிடைக்கல, ஏதோ தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படின்னும் பொழுது மற்ற டைம்ல நீங்க பண்ணலாம். மற்ற டைம்ல பண்றது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா உடல் உழைப்பு கிடைக்குது அப்படின்றது போது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்ப எல்லாருமே ஸ்மார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உடல் உழைப்பு அப்படின்றது இல்லை. அதனால மற்ற டைம்ல பண்ணுங்க, ஆனா காலையில பண்றது பெஸ்ட். அதனால காலையில பண்ணாம இருக்காதீங்க. இந்த ரெண்டு விஷயம் அடிக்கடி என்கிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி. அதனால தான் இன்னைக்கு இதுக்கான பதில் சொல்றேன். மாதவிடாய் டைம்ல வந்து கண்டிப்பா எக்ஸசைஸ் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையில உங்களோட எக்ஸசைஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணீங்கன்னா ஃபியூச்சர்ல வரக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.